தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றும் கடவுள் வாழ்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். இன்றும் கடவுள் வாழ்கின்றார் என்ற தலைவில் தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நம்முடைய கடவுள் வாழ்வோரின் கடவுள், இறந்தோரின் கடவுள் அல்ல, வாழ்வோரின் கடவுள். அவர் இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த கடவுள். நம்முடைய கடவுள் நம்முடைய பாவங்களுக்காக காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்களுக்காக நொறுக்கப்பட்டு, நம்மை நலமாக்கும் தண்டனையை ஏற்றுக்கொண்ட கடவுள். அந்த கடவுள் இன்றும் நமக்கு அற்புதங்களை செய்கிறார். நம்மை பிரச்சனைகளிலிருந்து தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். நம்முடைய தேவன் கைவிடுகிற தேவன் அல்ல, கைதூக்கி விடுகிற தேவன். நம்முடைய தேவன் நம்முடைய கால்களை மான்களுடைய கால்களைப் போலாக்கி உயர்ந்த ஸ்தலத்தில் கொண்டு போய் நிறுத்துகிற தேவன். அவர் வாழ்வோரின் கடவுள், இறந்தவரின் கடவுள் அல்ல. இந்த உலகத்திலே கிறிஸ்தவம் இன்றும் உலகில் பயணித்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்திலே ஆன்மீகம் இருக்கிறதா என்ற கேள்விக்குறி உள்ளது. உலகில் நடைபெற்று வருகின்ற போர்கள், அக்கிரமங்கள், அநியாயங்கள் இவற்றுக்கு மத்தியில் கிறிஸ்தவம் பயணித்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவம் இந்த உலகத்திலே அமைதியை கொண்டு வந்துள்ளது. கிறிஸ்தவம் இந்த உலகத்திலே பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளியை வைத்துள்ளது. கிறிஸ்தவம் இந்த உலகத்திலே நன்மையான பாதையில் அது தன்னுடைய இலக்கை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் நம்பிக்கையோடு ஆலயத்துக்கு வருகிறார்கள். வெளிநாடுகளிலே ஆலயத்துக்கு வருவது குறைந்து விட்டது. ஞாயிற்றுக்கிழமை கடன் திருப்பலிக்கு கூட கிறிஸ்தவர்கள் வருவது கிடையாது. வெளிநாடுகளிலே தேவாலயங்கள் மூடப்பட்டு வருகின்றன. ஆனால் இந்தியாவில் இன்னும் கிறிஸ்தவம் உயிரோடு உள்ளது என்று தான் சொல்ல வேண்டும். கிறிஸ்தவர்கள் தினந்தோறும் திருப்பலிக்கு செல்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை பெரும்பாலானோர் வருகிறார்கள். இந்த சாதாரண நாட்களில் நடைபெறுகிற திருப்பலியில் கூட ஒரு ஆலயத்தில் ஐநூறு பேருக்கு மேல் வருகிறார்கள். இது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய செய்தி. கடந்த காலங்களில் ஒரு சாதாரண தினசரி முப்பது பேர் நாற்பது பேர் தான் திருப்பலி காண வருவார்கள். தற்பொழுது நூற்றுக்கணக்கானோர் வருகிறார்கள். இது மகிழ்ச்சியான செய்தி. கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் தினந்தோறும் தேவாலயத்துக்கு செல்ல வேண்டும், திருப்பலியில் கலந்து கொள்ள வேண்டும், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும்.